இல்லை, சிக்னலில் நாங்கள் நிற்கலையேன்னு சொல்லி எங்களை கலைச்சி வந்து பிடிச்சவன்.
இப்போ டிராஃபிக்கால் எங்களை சுற்றி பிடிச்சிட்டு இப்போ எகைன் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பார்ப்போம் என்ன விஷயம் நடக்குன்னு சொல்லி.
2 மில்லியன் காசு இப்போ என் கையில் இருக்குது. No, it's for our safety. We are tourists. இல்லை இல்லை, நீங்கள் எடுக்கலாம். தோரணம் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ வியன்டேனில் தான் இருக்கிறேன். இதில் இருந்துட்டு அங்கால பார்த்தீங்கன்னா அதில் தெரிகிறது வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து. சுதந்திரத்துக்காக போராடி உயிர் நீத்த மக்களுக்காக நினைவு தூவி எழுப்பி இருக்கிறோம். விஷ்ணுவினுடைய சிலை தெரியுதா? புத்த மதத்தை பின்பற்ற நாடுகள். 2 4 6 கை சூலாயுதம் வச்சிருக்கேன். உள்ளே போகலாம்னு நினைக்கிறேன். டெம்பிள் ரன்ல இருக்குமே அது மாதிரி இருக்குது. சில சிலைகள் வந்து உடைக்கப்பட்ட நிலையில தான் இருக்குது. நாங்கள் இப்போ இந்த சின்ன ஒரு துவாரத்துக்குள்ளால மேலே வந்துட்டோம். படுத்திருக்கிற மாதிரி ஒரு புத்தருடைய ஒவ்வொரு தாளுமே மிக பெருமதியான காசுகள். எங்களுடைய சிவபெருமானுடைய வணக்கம் உறவுகளே, இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் எங்களுடைய தெற்கிழக்காசிய சுற்றுப்பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா நாடுமே முடிச்சிட்டோம். Singapore, Malaysia, Thailand, Cambodia, Vietnam முடிச்சு இப்போ Laos இனுடைய தலைநகரமான வியண்டினுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் இந்த இடத்த தான் சுற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து இந்த இடத்துக்கு நாங்கள் வெறேக்கில் பயங்கர சிரமப்பட்டு போயிட்டு நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். நாங்கள் ஸோ பஸ்ஸில் வந்துட்டு இந்த ஹோஸ்டலில் தான் தங்கினாங்க. ஸோ ரெயின்போ ஹோட்டல் வியண்டின்னு சொல்லி போட்டிருக்கு. ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு கிட்டத்தட்ட $5 வருது, விடிய காலமே சாப்பாட்டோட. ஸோ இது பரவாயில்ல, நல்ல டீல். ஸோ நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு என்னுடைய ஃப்ரெண்டை நான் சந்திச்சுட்டு நானும் அவர் ஃப்ரெண்டு தான் சுற்ற போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரோஸ். ஸோ சரோஸோட சேனல் வந்து நான் கீழே கொடுக்குறேன். சரோஸ் vlogsன்னு சொல்லி வச்சிருக்கிற சேனல் கீழே லிங்க் போடுறேன். இதில் டிஸ்பிளேலையுமே பேர் வரும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா travel vlog பண்ணி கொண்டிருக்கிறார். கட்டாயமாக சேனலுக்கு போய் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இதில் இருந்துட்டு மோட்டர் பைக் ரெண்ட் பண்ணி இன்றைக்கி மோட்டார் பைக்கிலே சுற்ற போகிறோம். குறிப்பாக 2 பேர்கிட்டையுமே இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது. ஸோ முதல்ல போயிட்டு ஏடிஎம்மில் காசு எடுத்துகிட்டு ஏடிஎம்மில் என்ன மாதிரி காசு ரேட்டுன்றதெல்லாம் பார்ப்போம். அடுத்து சிம் கார்டுமே எடுக்க வேணும். சிம் கார்டையும் எடுத்துகிட்டு மோட்டார் பைக் ரெண்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இலங்கையிலேருந்து வாரீங்கன்னு சொன்னால் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் போகிற இடங்களில் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே வந்து கொள்ளாது. இப்போ நாங்கள் மோட்டார் பைக் ரெண்ட் பண்ணுற இடம் வந்து ஹாஸ்டல்ல இருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. இங்கே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு விலை விசாரிச்சுனாங்க. விலையும் கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. ஒரு நாளைக்கு $6 கிட்ட வருது. ஸோ இங்கே போயிட்டு பாஸ்போர்ட்டை கொடுத்து நாங்கள் மோட்டார் பைக் கொண்டு ரெண்ட் பண்ணிக்கொள்வோம். இங்கே தாய்லாந்து, வியட்நாம், Laos எல்லா இடத்துலையுமே இந்த பைக்குகள் தான் இருக்குது. ஸ்கூட்டர் டைப்பில் இருக்கும். ஸோ இதுதான் நாங்கள் எடுக்க போகிறோம். ஸோ பாஸ்போர்ட் கேட்கணும், பாஸ்போர்ட்டை கொடுத்தோம்னா சரி. இங்கே லோன்ட்ரி சர்வீஸ் இருக்குது. ஸோ உடுப்புமே துவைக்க கொடுக்கணும். ஒரு நாளில் தாரேன்னு சொன்னால் 40,000 கீப். இங்கே உள்ள லோக்கல் காசு, Laos காசை வந்து கீப் பண்ண சொல்லினோம். 24 மணி நேரத்தில் தாரேன்டா 25,000 ரூபா. ஸோ பரவாயில்ல, ஹோஸ்டலுக்கு பக்கத்துலேயே இருக்குது.
இப்போ நாங்கள் பைக் எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட 1,30,000 ரூபா கொடுத்துருக்குறோம் Laos காசுக்கு. ஸோ இதுதான் எங்களுடைய பைக், ஸ்கூட்டர் டைப் தான். 24 மணி நேரத்துக்கு தருவினம். ஸோ நாங்கள் இங்கே பைக் எடுத்துகிட்டு போய்க்கொண்டிருக்கிறோம். இது வந்து வளமையாக நாங்கள் பார்த்த மாதிரி வியட்நாமில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி, அதாவது இலங்கைக்கு ஒப்போசிட், இலங்கை இந்தியாவுக்கு ஒப்போசிட்டில் வாகனம் ஓடுற மாதிரி தான். ஸோ இது ஒன் வேண்டதால உங்களுக்கு தெரியலை. இந்த லாவோஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏடிஎம்மில் காசு எடுக்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகளவாக சார்ஜ் வாங்கினோம்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். அதால் நாங்கள் ஒரு பேங்குக்கு வந்துட்டு பேங்க்லேயே விசாரிச்சு நாங்கள். இப்போ நான் ஏடிஎம் உள்ளே போயிட்டு அடுத்ததாக ட்ரை பண்ண போகிறேன். காசு வருதா என்ன மாதிரி ரேட்டுன்றதை உள்ளே போயிட்டு சொல்கிறேன். இப்போ நாங்கள் பேங்க்கில் போய் விசாரிச்சு நாங்கள் ஏடிஎம்லேயே எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதால் ஏடிஎம்முக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஏகப்பட்ட ஏடிஎம் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு ஏடிஎம்மில் எடுப்போம். சில ஏடிஎம் வந்து எங்களோட கார்டு அக்செப்ட் பண்ணதே இல்லை. ஸோ ஏதாவது ஒரு ஏடிஎம்மில் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன். நாங்கள் இப்போ ஆன்லைனில் பார்த்த நாங்கள் இந்த அக்லேடான்ற இந்த பேங்கும், அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் BCELன்னு சொல்லியிருக்கு தானே, இந்த ரெண்டு பேங்க்லேயும் தான் இலங்கை காட்டுக்கு கொஞ்சம் நல்ல ரேட்டுன மாதிரி ஆன்லைனில் போட்டிருக்கு. ஸோ நாங்களுமே ஆன்லைனில் பார்த்ததை வச்சுட்டு தான் போகிறோம். இங்கே ஏடிஎம் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, வயரெல்லாம் பிஞ்சு தொங்குது
கல்லணி அரசு புரிஞ்சிருக்காங்க.
இருக்கும் ப்ரோ. ஸோ நாங்கள் ரெண்டாவது ஏடிஎம்லேயும் காசு எடுக்க ட்ரை பண்ணாங்க. காசு எதுவுமே வித்ட்ரா பண்ண முடியலை, கார்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுது. ஸோ அடுத்ததான் இதில் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த ஏடிஎம்மில் நாங்கள் எடுக்கிறோம். கிட்டத்தட்ட 30,000 Laos காசு வந்து அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணினோம். பார்ப்போம் இந்த ஏடிஎம்லையாவது வந்தால் தான் உண்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் ரெண்டு பேர்கிட்டையுமே காசே இல்லை.
காசு ஒரு ரூபாய் சரியில்லை ப்ரோ. கோடியில் புரளும் இலங்கை யூடியூப்.
கோடியில் புரளும் இலங்கை யூடியூபர் கார்டு எடுக்கல, சம்பவமாக இருக்கு. இப்போ நாங்கள் காசு எடுத்துகிட்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாளுமே மிக பெருமதியான காசுகள், அதாவது நம்பர்ஸில் மட்டும். இது மொத்தமாகவே $100 தான் எடுத்த நான். இதுதான் இந்த Laos ஃபுல்லாகவே நாங்கள் பயன்படுத்த போகிறோம். ஸோ எல்லாமே ஒரே காசு தான் வந்திருக்கு, அதால் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. கடைசியாக வந்து இந்த ஏடிஎம் இருக்குது தானே, BCEL, இந்த ஏடிஎம்மில் காசு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட 2 மில்லியன் காசு இப்போ இந்த கையில் இருக்குது. 2 மில்லியன். ஆனால் இது இந்த பெருமதி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட $100 இலங்கை காசு இந்திய காசு எல்லாமே இதில் பக்கத்தில் போகிற நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த காசை வச்சு தான் நாங்கள் Laos ஃபுல்லாகவே சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் ஹாஸ்டலை நோக்கி வலிக்கிடுவோம். ஸோ 2 மில்லியன் காசு, ஒவ்வொரு ரெண்டு காசுமே வந்து பெரிய நம்பர்ஸில் இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஒரு லட்சம் ஒவ்வொரு தாளுமே.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீகோங் நதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சைனாவில் உற்பத்தியாகி லாவோஸுக்குள்ளால போய் சவுத் வியட்நாம் வரைக்குமே போகுது. நாங்கள் சவுத் வியட்நாமில் பார்த்துருப்போம். இந்த ஹோச்சிமின் சிட்டிக்கு அங்கால மீகோங் டெல்டான்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதிக்கு கூட நாங்கள் போயிருப்போம். அந்த நதி வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஓடிக்கொண்டிருக்கு. என்னடா நதின்னு சொல்லி போட்டு ஒரு சின்ன சேத்து தண்ணியை காட்டுறேன்னு யோசிக்காதவங்க, இது ஒரு நதி. நேற்று பெஞ்ச மழையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் எல்லாத்தையுமே தாட்டுட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் கூடாரம். நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நைட் மார்க்கெட் இருக்கும். இந்த நைட் மார்க்கெட் எல்லாமே தாட்டு இதால் ஓடிக்கொண்டிருக்குது. ஸோ இந்த இடத்துல என்ன ஒரு முக்கியம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த Laos வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக லாவோஸினுடைய தலைநகரம் இந்த வியண்டின் வந்து தாய்லாந்து போர்டரை ஒட்டி இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ வியண்டினில் தான் இருக்கிறோம். இதில் இருந்துட்டு அங்கால பார்த்தீங்கன்னா அதில் தெரிகிறது வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து. ஸோ தாய்லாந்தையும் இந்த இதையும் பிரிக்கிறது ஒரு சின்ன நதி தான். அதுக்கிட்ட தான் போர்டர் இருக்குது. ஸோ போர்டர் கடந்து நாங்கள் ஈஸியாக வந்து கொள்ளலாம். பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்த்தா தாய்லாந்து தெரியுது. ஸோ இதுதான் இந்த இடம்.
தலைவரை காட்டுங்க.
தலைவர் வந்து இப்போ எங்களோட நல்லா காய்ச்சி கொண்டு. Hi bro bro, what's your name?
Name
Kajan. You?
You
Kajan Kajan.
Kajan.
You?
Oh.
போ. இந்த சின்ன படியை நாங்கள் வீடியோ எடுக்கிறத வந்துட்டு பார்த்துட்டு எங்களோட வந்து காய்ச்சோம். ஸோ சூப்பராகவே இருக்குது இந்த இடம். என்ன ஃபுல்லாக தாண்டிடுது இந்த நதி. ஸோ எல்லா மக்களுமே இன்றைக்கு வந்து பார்த்து கொண்டிருக்கணும் இந்த இடத்துல.
What's your name?
வந்துட்டு நான் கேட்டேன், இப்போ நீந்தி போயிடுவோம் அங்காலேன்னு சொல்லி, வா நீந்தி போவோம்னு சொல்கிறேன். Okay, let's go brother, let's go. Me and you, let's go swim.
Come, let's go. Come.
ஆளை கூட்டிகிட்டு போயிடுவோம். ஸோ இப்போ இந்த மீகோங் நதியில் கொஞ்ச நேரம் இருப்போம். சூப்பராக இருக்குது.
เรามีตะกุตามหัว
Hello.
Hello, you're so vlogger?
Hello.
You do video? YouTube?
Winner.
YouTube video?
Oh, good, good.
Okay okay, we do video.
Video. Oh.
இன்னொரு விளக்கரை சந்திச்சிட்டோம்.
Hello.
Hello.
เอ้ยผิดผิด
யா, ஸோ இங்கே உள்ள லோக்கல் ஒரு ஆள் யூடியூப் செய்கிறார்.
บายดี Hello from Laos.
Hello.
You're from Laos? Laos. From Vientiane? This place?
Vientiane? You Vientiane?
เวียนเทียน เวียนเทียน
In Vientiane, okay.
Vientiane.
<laughs> โอ้
ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இந்த பிளேஸில் ஆற்றுல இருந்தோம். இந்த இதை பார்த்துட்டு இங்கே பாருங்கள், சோலோ விளாகர்னு வந்திருக்காரு.
ลอย ก่อน
அவர் வந்து இங்கே வியன்டீனில் லாவோஸில் தான். இங்கெல்லாம் நம்மளோட தலைவர்.
ดีแล้วรู้จักเด้อดีแล้ว
Oh, thank you.
นี่ รู้จัก เด้อ
Nice meet bro, thank you.
ไปก่อนนะ
மக்கள் எல்லாமே சூப்பராக பழகுறாங்களா, எல்லாருமே நல்லா பர்ஃபெக்டாக நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
See you. Bro, பையனுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்போம் ப்ரோ.
இங்கே பாவம்.
<laughs> กินมา <laughs>
Vlogging. தலையோட எக்ஸ்டென்ட் ஃபுல்லாக பாருங்க. You speak, speak, speak.
Speak.
Local language.
Local language. Hello, hello guys, hello guys.
Hello, jump jump.
Hello.
Laos. Speak Laos.
เราน้ำท่วม
Nam Phuong.
நான்
பையன் யூடியூப் செய்கிறான், வீடியோ செய்கிறான், கதைக்கிறான்.
น้ำท่วม น้ำ ท่วมท่าวัดจันทร์
Turn this side. Now talk.
น้ำท่วมท่าวัดจันทร์เนาะกับขนเครื่องขึ้นบ่ทัน
So இந்த சின்னப்படி எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வலிக்கிடுவோம். நல்லபடியா நல்லா வந்து எங்களோட காய்ச்சிட்டு இருந்தான்.
சும்மா என்ன தெரியுமா, நல்லா வந்து
ตอนนี้น้ำความมาจากไหนเนาะมาซื้อกระแลมกินก่อนเถอะยกมือขึ้นอยู่ตอนนี้นะ
That side, that side. No, no, turn that side. This side.
ไอ้ห้องมาลักลอยน้ำโอ้โห
நீந்துறாங்க.
เออจะไว้ว่าจะถ่ายลงเฟซก็เลย มือว่าได้คุณ
நீச்சல் அடிச்சு ஆத்தலா ப்ரோ, நீச்சல் அவனோட.
กับของป้าออดขึ้นมาแล้วเถอะค่ะ
ஓகே, இப்போ இதில் இருந்து நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். சின்னவா பாய், நல்லபடியன். இந்த இடம் ஃபுல்லாகவே வெள்ளப்பெருக்காகிட்டு ஏகப்பட்ட மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். ஸோ நாங்கள் இந்த இடத்த பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் மீகோங் நதிக்கு பக்கத்துலேயே நாங்கள் இதால் வந்து கொண்டிருக்க ஒருத்தருடைய சிலை இருக்குது. இந்த சிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னனுடைய சிலை. அதுவும் குறிப்பிட்டு சொல்கிறேன்னு சொன்னால் பழைய காலத்தில் இருந்த ஒரு மன்னர், 19ஆம் நூற்றாண்டில் இருக்கிற மன்னர், அவருடைய ஒரு நினைவு இடம் மாதிரி தான் இந்த சிலையை வடிவமைச்சு வச்சிருக்கணும். ஸோ இந்த அரசருடைய பேருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிங் அனோவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மன்னருடைய பேர் வந்து அப்படி தான் சொல்லினோம். ஸோ இந்த மன்னர் வந்து என்ன செஞ்சாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் சாம் ராச்சியம் வந்து இங்கே இருந்தது. சாம் ராச்சியத்தில் இருந்துட்டு தாய்லாந்து மற்றது லாவோஸை விடுவிக்கிறதுக்கு அந்த நாளையில் போராடினவர். ஆனால் அவற்றை கிளர்ச்சி வந்து தோல்வியில் விட்டுருக்கு. ஸோ அவரை நினைவு கூர்றதுக்காக இந்த இடத்துல இந்த சிலையை வடிவமைச்சு வச்சிருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குதிரை, யானைகள், தாமரை பூ எல்லாமே இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மக்கள் இப்போதுமே வழிபடினும். ஸோ 19ஆம் நூற்றாண்டில் தான் இவர் வாழ்ந்திருக்கிறார்.
இப்போ நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு கட்டிடம், அதாவது பழைய சிதை உள்ள இடத்துக்கு வந்திருக்கிறோம். தட்டாம்ன்னு சொல்லினோம். ஸோ இது வந்து ஒரு தூபி. இந்த தூபியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், மிக பழமையான ஒரு தூபி. இந்த தூபி வந்து அந்த காலத்தில் தங்க முலாம் பூசி மேலே ஒரு தங்க அலங்காரங்கள் கொண்ட வேலைப்பாடுகளோடு இருந்ததுன்னு சொல்லி நம்பப்படுது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த 1800 காலப்பகுதியில் சியாம் நாட்டை சேர்ந்த ஆட்கள், சியாம்னு சொல்லி ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல இருக்கிற இராணுவ வீரர்கள் வந்து இந்த இடத்த வந்து கைப்பற்றி இதில் இருக்கிற அந்த விஷயங்களை எல்லாமே சூறையாடினவை என்று சொல்லினோம். ஸோ அதுக்கு பிறகு வந்து இந்த இடத்த ஃப்ரெஞ்சுக்காரர் வந்து இதை ரீபில் பண்ணினவையாம்னு சொல்லி நான் வாசிச்சேன்னா, இங்கே உள்ள மக்களுமே இது வந்து பழைய ஒரு புராண கதை என்று சொல்லினேன். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஏழு தலை நாகம் வந்து இந்த இடத்த பாதுகாத்தது அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லி இந்த மக்கள் வந்து சொல்லினோம். ஸோ எந்த அளவுக்கு உண்மையானு தெரியலை, சில புராண கதைகள் அப்படி சொல்லுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூபி ஒன்று தான். வந்து பார்த்திங்கன்னா அதிகளவான மக்கள் வந்து வழிபாடு செய்யணும். ஸோ இப்போ வரைக்குமே பாருங்கள், இதில் பூ மாலைகள், சின்ன சின்ன ஊதுபத்திகள், இதில் பாருங்கள் சின்ன ஒரு அலங்கார வேலைப்பாடு இருக்குது. ஸோ தண்ணி மாதிரி ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு வழிபடணும். இப்போ இந்த இடத்த வந்து கருப்பு சிற்பம் மட்டுமே சொல்லினோம். கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு பழைய பேர் வந்து அப்படி சொல்லினோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த ஏகப்பட்ட ஆட்கள் வந்து வழிபட்டுட்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு தோரணம் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருக்கணும். பார்த்தீங்கன்னா வாழையில இருக்குது தானே, வாழை இலையால் சுற்றி இடுக்க நடுவுக்குள்ள எல்லாம் பூக்கள் எல்லாம் வச்சு இதை தான் கொண்டு வந்து வச்சு வழிபடினோம். ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் இது இப்போவுமே ஒரு சம்பிரதாயம் நிறைஞ்ச இடமா தான் இருக்குது. ஸோ ஏகப்பட்ட மக்கள் வந்து இந்த இடத்துல வழிபட்டு போகிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் குறிப்பாக இந்த லாவோஸினுடைய மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படி என்ன இந்த இடம் முக்கியம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Laos வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சுக்காரரால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஃப்ரெஞ்சுக்காரர்கிட்ட இருந்துட்டு இந்த Laos மக்கள் வந்து சுதந்திரத்துக்காக போராடி அதுக்கு உயிர் நீத்த மக்களுக்காக இந்த இடத்துல ஒரு நினைவு தூவி எழுப்பியிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த நினைவு தூவி இருக்குது. இது சம்மந்தமான மிக சுவாரஸ்யமான விஷயங்கள் நாங்கள் கேள்விப்படக்கூடிய மாதிரி இருக்குது. நானுமே கேள்விப்படணும் பயங்கரமாக ஆச்சரியப்பட்டுட்டேன். இதை கட்டுறதுக்கு 11 வருஷம் ஆகியிருக்குது. குறிப்பாக இந்த 11 வருஷம் ஆகியிருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம், இந்த ஃப்ரெஞ்சிட்ட இருந்துட்டு இவ வந்து சுதந்திரம் கிடைச்சா பிறகு அமெரிக்கா வந்துட்டு இந்த லாவோஸ்க்கு வந்து ஏர்போர்ட் கட்டுறதுக்காக காசு கொடுத்துருக்கணும். ஸோ அவை வந்து என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னால், இந்த சுதந்திரத்துக்காக போராடி இறந்த மக்களுக்காக நினைவு தூவி கட்டியிருக்கணும். கிட்டத்தட்ட அவர்கள்ட்ட அதிகளவான நிதி உதவி இல்லாததால் கிட்டத்தட்ட இதை கட்டுறதுக்கு 11 வருஷம் ஆகியிருக்கு. ஆனால் இது சாதாரணமாக கட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு வருடமே தாராளமாக போகுது. ஆனால் இவைட்ட அதிகளவான நிதி இல்லாததால் கிட்டத்தட்ட 11 வருஷங்கள் ஆகியிருக்கு இதை கட்டி முடிக்கிறதுக்கு. இதில் முன்னுக்கு ஒரு நீர் தடாகமே இருக்குது. இரவுல எல்லாம் வடிவாக லைட்டிங் பண்ணி போடுவினோம். ஸோ உள்ளுக்கு போயிட்டு மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் அடுத்ததாக காட்ட போகிறேன். மற்றது பிறகு பார்த்தீங்களா, இவங்க வந்துட்டு ஏர்போர்ட் கட்ட கொடுத்த காசில் சாதாரணமாக ஒரு நினைவு தூபி கட்டியிருக்காங்கண்ணே. இப்போ சாதாரணமாக அவைக்கு வந்து அந்த டைமில் வந்துட்டு இதுதான் பெரிய விஷயமா தேவைப்பட்டிருக்குது. ஏன்னா காலப்போக்கில் இந்த வரலாறுகள் எல்லாமே மாற்றி அமைக்கப்படுமன்றதுக்காக இவர்கள் வந்து ஏர்போர்ட்டை விட இந்த நினைவு தூவி தான் அதிகளவாக முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும். குறிப்பாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து ஒரு பெண் காவல் தெய்வத்துடைய ஒரு சிலை ஒன்று இருக்குது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வடிவாக காட்டுறேன். அதை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுதுன்றதை கீழே கொமெண்ட் பாக்ஸில் கருத்து பெட்டியில் உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்துக்களினுடைய ஒரு சில காவல் தெய்வம் மாதிரியான ஒரு அமைப்பு அந்த இடத்துல தெரியுது. அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம், உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படியே நாங்கள் இதில் இருந்துட்டு மேலே வந்தோம்னு சொன்னால் இன்னொரு ஆச்சரிய மிக்க விஷயம் ஒன்று உங்களால் கண்ணால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் மேலே என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்களா? இந்த மேலே உள்ள சிலைகளை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? கிட்டத்தட்ட விஷ்ணுவினுடைய சிலை தெரியுதா? இந்த பாம்புக்கு மேலே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு எப்படி இருக்குது? ஸோ இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுதுன்றதையுமே இந்த கருத்து பெட்டியில் போட்டுருங்க. பாருங்கள், ஒரு நினைவு தூவியில் இந்துக்களுடைய கடவுள்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா பாம்பு சிலை இருக்குது. பாம்பு இதுக்கு மேலே வந்துட்டு விஷ்ணுவினுடைய படம் வச்சிருக்கணும். ஸோ கீழே வந்துட்டு ஃபோனை வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கணும். நாலு பக்கம் வாசல் உள்ள மாதிரி கட்டியிருக்கணும். மேலேயுமே போகலாம், மேலே போகிறதுக்கு டிக்கெட் போல். நாங்கள் மேலே போயிட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். குறிப்பாக இந்த கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சினுடைய ஆதிக்கம் இதில் தெரியும். அதே நேரத்தில் லாவோஸினுடைய கட்டிடக்கலை மரபுமே இந்த இடத்துல தெரியுது. ஸோ ரெண்டு விஷயமுமே இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நாங்கள் இப்போ கடைசியாக வந்துட்டு 24 கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த புத்தா பார்க்குக்கு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த கட்டிடம் எல்லாம் சொல்லி வித்தியாசமாக இருக்குல்ல. ஸோ உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். உள்ளுக்கு இந்து கடவுள்களுடைய சிலைகளுமே இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ உள்ளுக்கு போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் இருக்குது. என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடுவோம். இங்கே வந்து ஃபாரினர்ஸுக்கு டிக்கெட் வந்து 40,000, லோக்கல்ஸுக்கு வந்து 15,000. உள்ளுக்கு நாங்கள் வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புத்தருடைய சிலைகள் இதில் காட்சிப்படுத்தி வச்சுருக்கணும். ஸோ இதுக்கு பார்க்க பேர் வந்து புத்தா பார்க் தான். ஸோ இந்த நாடுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகளவாக புத்த மதத்தை பின்பற்ற நாடுகளில் ஒரு நாடு. ஆனால் வந்து இங்கே வந்து கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியுதா, இதில் யாருடைய சிலை இருக்குதுன்னு சொல்லி பார்த்து கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். இது பார்த்தா யார் மாதிரி இருக்குது? மேலே பாருங்கள், கையில் சூலம் இருக்குது. இதுக்காகத்தான் நான் இந்த இடத்துக்கே வந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகளவான இந்து கோயில்களுடைய சிலைகள் சிற்பங்கள் எல்லாமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. 2, 4, 6 கை, இந்த பக்கம் 6 கை. கையில் பாருங்க சூலாயுதம் வச்சிருக்கணும். ஸோ இது வந்து ஒரு இந்து கடவுளுடைய சிலையை தான் குறிக்குது. அப்படி இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த அரைவட்ட கோலம் மாதிரி இருக்குல்ல, இதுக்குள்ளே நாங்கள் உள்ளே போகலாம்னு நினைக்கிறேன். டெம்பிள் ரன்னில் இருக்குமே அது மாதிரி இருக்குது. ஓ, உள்ளுக்கு வந்துட்டோம். இதுக்குள்ளே தான் சின்ன சின்ன சிலைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். உள்ளுக்கு போய் பார்த்தோம். இங்கே பாருங்க, உள்ளுக்கு என்ன தெரியுது? சிலைகள் தெரியுதா? இது இந்த இதுக்கு உள்ளே இருக்குது. ஸோ இதுக்குள்ளே போகிறதுக்கு நுழைவாசல் எதுவுமே எனக்கு தெரிகிற மாதிரி இல்லை. இப்போ மேலே அதுக்கு அடுத்த அடுக்குக்கு வந்துட்டோம். இதில் பாருங்கள், ஏகப்பட்ட சிலைகள் இருக்குது. சில சிலைகள் வந்து உடைக்கப்பட்ட நிலையில தான் இருக்குது. இதில் பாருங்கள், இதில் கை எல்லாமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் கோபுரங்களில் இருக்கிற மாதிரியான அமைப்புகள் தான் இதில் இருக்குது.
உண்மையான வேறு ப்ரோ, இது வேறு ப்ரோ, மரத்தில் வேறு.
உண்மையான மரத்தின் வேறா? ஓம் ப்ரோ.
இதில் எல்லாம் பாருங்கள். இதுக்கு அடுத்த மேல் அடுக்குக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கடல் கன்னிகள் மாதிரி இருக்குது. ஆனால் பின்னுக்கு பாம்புண்ட உருவம் இருக்குது, தெரியுதா? பாம்புண்ட வால் மாதிரி வந்து அதில் மேலே மனித உருவம். நாங்கள் இப்போ இந்த சின்ன ஒரு துவாரத்துக்குள்ளால மேலே வந்துட்டோம். மேலே உச்சியில் இருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் கீழே பார்க்க நல்ல ஒரு அழகான வியூ ஒன்று தெரியுது பாருங்க. ஆனால் பயங்கரமாக வித்தியாசமாக இருக்குது. இந்த சின்ன இடத்துக்குள்ளெல்லாம் மேலே ஏறி வந்து நாங்கள் இப்போ கீழே போயிட்டு பார்ப்போம், கீழே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை. திருப்பவும் இதே வழியால் தான் நாங்கள் போக வேணும். நாங்கள் இப்போ கீழே வந்துட்டோம். இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே புத்தருடைய சிலைகள்லாம் வச்சுருக்கு. இதில் பாருங்கள், படுத்திருக்கிற மாதிரி ஒரு புத்தருடைய சிலை இருக்குது. இந்த பூங்காவுக்கே அதான் பேர் வச்சிருக்கணும், புத்தா பூங்கான்னு சொல்லி. ஆனால் ஒவ்வொரு விதமான புத்தர் சிலை இருக்குது. இதில் பாருங்கள், 4 முகம் கொண்ட புத்தர், கிட்டத்தட்ட அது ஒரு பிரம்மா தான். நாங்கள் அங்கோர் வட்டிலையுமே பார்த்துருப்போம். பாமியன் கோயிலுன்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா புத்தருடைய கோயிலுன்னு சொல்லி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா 4 முகங்களை கொண்ட ஒரு உருவம் வந்து யார்? கிட்டத்தட்ட அது வந்து பிரம்மா தான். இங்கால பாருங்க, இறக்கை கொண்டு ஒரு உருவம். இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் தெரியும், சின்ன ஒரு பெண் தெய்வம் மாதிரி வச்சிருக்கு இறக்கையோட, கையில் அந்த ஆயுதங்கள் மாதிரி அங்குசம் அதுகள் எல்லாம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு விதம் விதமான சிலைகள் இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. ஸோ இதில் உள்ள சிலையை பாருங்கள், பயங்கரமாக இருக்கு. ஆனால் இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது குதிரை மேலே இன்னொரு ஒரு ஆள் மாதிரி வச்சிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடைசியாக தேடி வந்த கிருஷ்ணருடைய சிலை இருக்குது. ஸோ இதை காட்டுறதுக்காகத்தான் நான் முக்கியமாகவே இங்கே வந்தேன். நான் கிருஷ்ணருடைய சிலை இருக்குது பார்த்தீங்களா, கையில் புல்லாங்குழலோட பின்னுக்கு பசுமாடு இருக்குது. இதில் இருந்து அவர் புல்லாங்குழல் வாசித்து கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு உருவம். ஸோ இங்கே வந்து இந்து மத கடவுள்களுடைய சிலைகளுமே இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயமே இருக்குது. இதில் பாருங்கள், யார் எங்களுடைய சிவபெருமானுடைய சிலை வந்து வச்சிருக்கணும். பின்னுக்கு பாருங்க, கையில் பாம்பு, சின்ன சின்ன அவருடைய ஆயுதங்கள், மேலே வந்து சூலம் வச்சுருக்கார். அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் புலி மாதிரி இருக்குது, கீழே ஒரு உருவம் பார்த்தீங்களா? கழுத்தில் பாம்பு, கையில் அங்கே ஆயுதத்தோடு சேர்ந்து அதில் உடுக்கை, பின்னுக்கு எருமை மாட்டுக்கு மேலே இருக்கிறார் பசுமாடு, இங்கால கையில் பாம்பு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் சிவபெருமானுடைய சிலை.
Yes
No, no, international driver. Bro, எடுங்க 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 எடுங்க, record பண்ணுங்க.
yes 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 okay
No, no, no problem, you have it.
okay, no problem. So அப்போ எங்களை பார்த்து நான் சொன்னேன் தானே, அப்படி பார்த்தான்.
நாங்கள் நின்று தான் வந்தோம், நாங்கள் நின்று தான் வந்தோம்.
ஓ, நின்று தான் வந்தது.
காசு வாங்குறதுக்கு பிரச்சனை இல்லை. ரெக்கார்ட் பண்ணுங்க, என்ன நடந்தா எங்களோட சேஃப்டி.
ஓ, இப்போ டிராஃபிக்கால் எங்களை சுற்றி பிடிச்சிட்டு இப்போ எகைன் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பார்ப்போம் என்ன விஷயம் நடக்குன்னு சொல்லி. ஆ no
No, it's for our safety. We are tourists. இல்லை இல்லை, நீங்கள் எடுக்கலாம் ப்ரோ.
okay
அதை வைங்க, அதை மூடிட்டு முன்னான ஆஃப் பண்ணுங்க.
no no
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இதில் சிக்னலில் நாங்கள் நிற்கலையேன்னு சொல்லி எங்களை கலைச்சி வந்து பிடிச்சவன். ஆனால் நாங்கள் சிக்னலில் வடிவாக நின்று வடிவாக பார்த்துட்டு நாங்கள் போனாங்க. அப்போ எங்களை வந்து கலைச்சிட்டு இதன்னா பிறகு நாங்கள் சொன்னோம், இப்படி நாங்கள் யூடியூப் செய்கிறோம், நீங்கள் வந்து பிள்ளையா சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் கட்டாயமாக இதை யூடியூப்பில் போடுவோம்னு சொன்ன பிறகு வேணுமென்னா நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் எவ்வளோ நேரம் மினக்கடாலும் பரவாயில்லை, இந்த ரோட்டில் இருக்கிற எல்லா சிசிடிவியும் பாருங்கள், நாங்கள் சிக்னலில் நின்று போனாங்களான்னு சொன்னோம். அதுக்கு பிறகு ரெண்டு பேருமே இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கிறோம். அவன் முதல் நீங்கள் இந்தியாவா இந்தியாவான்னு திருப்ப திருப்ப கேட்டுச்சுன்னா நாங்கள் சொன்னாங்க இல்லை ரெண்டு பேருமே இலங்கையிலேருந்து வந்திருக்கிறோம்னு சொன்ன பிறகு எங்களோட பாஸ்போர்ட் செக் பண்ண இல்லை, ஆனால் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் ரெண்டு பேருமே தூக்கி இப்படி அடிச்சு இப்படி வச்சா பிறகு ரெண்டு பேர்ட்ட லைசன்ஸையும் பார்த்துட்டு ஷொக் ஆகிட்டாங்க. அதுக்கு அவங்க அந்த இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லி தான் எங்களை இதில் இருந்துட்டு அங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. எங்களை கலைச்சிட்டு பின்னால் வந்துருக்காங்க, எங்களுக்கு தெரியாது.
அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட லைசன்ஸ் இருக்குன்ற பிறகு அவங்க விட்டுட்டாங்க. ஆனால் காசு தான் எதிர்பார்த்துருக்கணும். நாங்கள் எங்கள்கிட்ட ரெண்டு பேர் டைம் இருக்குது. மற்றது நாங்கள் சொன்னால் இவர்கிட்ட சொல்லிட்டேன், சரோசரை சொல்லிவிட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல ப்ரோ வீடியோ எடுங்க, நாங்கள் சரியாக தான் வந்து நாங்கள் வீடியோ எடுங்கன்னு சொன்னோன்னா வீடியோ எடுத்துகிட்டு போவே ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க.
பார்த்துட்டு
அவங்க இதாண்டிட்டாங்க. அப்புறம் என்ன செய்கிறீங்கன்னு சொன்ன பிறகு இப்படி யூடியூப் செய்கிறோம், வீடியோ எடுக்கிறதா நாங்கள் இதுன்னு சொன்ன பிறகு ஓகே கூல் டவுன் ஆகி அவங்க ஜோதிச்சிட்டாங்க. அது பிரச்சனை ஆகிரும்னு சொல்லி தான் விட்டுட்டாங்க. ஸோ வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்தால் இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸோடு வாங்க. அப்படி இல்லாட்டி இங்கே வாகனம் உடைக்க உங்களுக்கு பிரச்சனை பண்ணுறது கட்டாயமாக நடக்கும்.